நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம். காணத் தவறாதீர்கள்.
என்ன சக்தி, அண்ணி எங்க?
அம்மா, நான் மண்டபத்துல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன். இந்துமதி அம்மா இங்க எங்கேயும் இல்ல.
ஐயோ, அண்ணி எங்க போனாங்க?
ருத்ரா, இந்து அனிதாவுக்கு ஃபோன் பண்ணும்போதும் சுவிட்ச் ஆஃப் தானே வந்திருக்கோம்.
ஆ
அதனால பியூட்டி பார்லருக்கு தேடி போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ
நீ வேணா இந்துக்கு கால் பண்ணு, என்ன விஷயம் தெரிஞ்சிரும்.
ம்
யாருமா?
ஐயோ, ருத்ரா தான் கால் பண்றா.
இப்ப என்னம்மா சொல்ல போறீங்க?
ஆஹா, ருத்ரா கிட்ட எதுவும் சொல்ல முடியாது. அனிதாவை காணோன்னு சொன்னா அங்க இருக்கிற எல்லாரும் TENSION ஆயிருவாங்க. இப்ப அவ போனை எடுக்காம இருக்கிறதா நல்லது.
ஐயோ.
கால் ஃபுல் ரிங் போகுது. அண்ணி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, எடுக்க மாட்டேங்கிறாளா?
ருத்ரா, நீ பதட்டப்படாத. நீ ஃபோன் பண்ணதை அவ கவனிக்காம இருந்திருக்கலாம். மணி சொன்ன மாதிரி அனிதாவை கூட்டு வரதான் போயிருப்பா.
நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல பொண்ணு வரலன்னா எல்லாரும் என்னங்க சொல்லுவாங்க? ரெண்டு பேரும் கடைசி நேரத்துல எனக்கு TENSION கொடுத்துட்டு இருக்காங்க.
என்ன இது? சிவா அனிதா கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல அனிதாவோட போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அந்த இந்துமதி வேற போன் எடுக்க மாட்றான். ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி இருக்கு.